Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது திருமதி நிர்மலா சீதாராமன் இருக்காங்களா, அவங்க சமீபத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் லாந்தைங்கிற கிராமத்துக்கு போனாங்க. அந்த பகுதிக்கு போனாங்க. போகும்போது அந்த அந்த பகுதி மக்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஒரு ரயில்வே மேம்பாலம் வேணும், இதுதான் கோரிக்கை. மழைக்காலங்கள்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு, மற்ற நேரத்தையும் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி இது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல நீண்ட நாள் கோரிக்கை இது. இதை எந்த ஆட்சியாளர்களும் இதை நிறைவேற்றி தர முடியலை, தரல. அதனால நீங்க எங்களுக்கு பண்ணி தரணும், பாலம் கட்டி தரணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த கோரிக்கை ரொம்ப நியாயமா இருந்ததுனால நிர்மலா சீதாராமன் அவர்கள் உடனடியாக ரயில்வே துறை, எல்லா மற்ற துறைகள் எதெல்லாம் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உடனடியாக பேசி உடனே அந்த பாலத்தினுடைய வேலையை தொடங்க வச்சாங்க. பாலத்தை ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பாலம் வேலையை தொடங்கிட்டாங்க. பூர்வாங்க பணிகளெல்லாம் தொடங்கி போச்சு. அதுக்கு இப்போ என்ன அப்படின்னா, இதை பண்ணின உடனே அந்த லாந்தை ஊராட்சி மன்றத்திலிருந்து ஊராட்சி ஒன்றியம், அந்த ஒன்றியத்துல ஒரு கூட்டம் போட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. என்ன தீர்மானம்னா, அந்த பாலத்துக்கு ஏன்னா இது வரைக்கும் ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, இந்த கோரிக்கை எந்த அரசாங்கமும் நிறைவேற்றலை, குறிப்பாக 10 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு கோரிக்கை. அதனால இந்த பாலத்தை கட்டி முடிச்சு தர்றதுக்கு இதுக்கு ஏற்பாடு செய்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேர்ல தான் அந்த பாலத்துக்கு இந்த பேரை சூட்டணும், அவங்க பேரே வைப்போம் அப்படி சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, அதே மாதிரி அந்த சாலைக்கும் நிர்மலா சீதாராமன் சாலை அப்படி சொல்லி வைப்போம்னு சொல்லி வச்சு அதுக்கு ஒரு போர்டும் ரெடி பண்ணி அதை கொண்டு போய் அந்த சாலையில அது எங்க எந்த சாலை எதுல தொடங்குதோ அந்த இடத்துல வச்சுட்டாங்க. இதுல என்ன இருக்க போகுது? தாங்கல. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தால அதை ஜீரணிக்க முடியல. Stomach fire. உடனடியாக அந்த பாலத்தை, அந்த பெயர் பலகையை தூக்கி தூர போட்டே ஆகணும்னு சொல்லி உடனே அதான் ஏவா வேலு இருக்காரு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர் தானே, உடனே அந்த நேரம் தூக்கி அந்த இதை உடனே உத்தரவெல்லாம் போட்டு உடனே அந்த ஊழியர்களை வச்சு அந்த இதை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, நீங்க எடுத்தாலும் சரி முறையாக அனுமதி பெறவில்லை. காரணம், Tamilnadu டில் ஒரே ஒரு கொடி கம்பத்துக்கு முறையாக அனுமதி பெற்றிருக்குன்னு சொல்லுங்க. அனுமதியே பெறாம ஜெகத்தை அடிச்சாங்க ஒரு சாராய ஆலையே நடத்திட்டு இருந்ததை கண்டுபிடிச்சாங்க அமலாக்கத்துறை. இன்னும் Tamilnadu டில் எத்தனை திமுக காரங்க இதே மாதிரி அனுமதியே இல்லாம சாராய ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்க, இல்லை மற்ற மற்ற ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்கிறது அந்த பகவானுக்கு தான் வெளிச்சம். அது இந்த அண்ணாமலை என்னமோ ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த வண்டவாளங்கள் எல்லாம் வெளியே தெரியும், அது வரைக்கும் தெரியாது. இதுதான் நிலவரம். ஆனா அவங்க தீர்மானம் நிறைவேற்றி முறையாக ஒரு இதை வச்ச பிறகு கூட அதுக்கு ஒரு சப்ப காரணத்தை, இல்லாத காரணத்தை சொல்லி, இவங்களுக்கு காரணமா கிடைக்காது சொல்லி உடனே அதை எடுத்து போட்டாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, கிளாம்பாக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு பேருந்து நிலையத்தை புதுசாக கட்டின அந்த பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபா மதிப்பில் அந்த இதை வந்து வேலையை தொடங்கி இப்போ பணி நிறைவு பெற்று அதை வந்து பயன்பாட்டுக்கு தொடங்கி வச்சிருக்காரு, திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் MKStalin. அது தொடங்கினது எப்போ? 2019. அதுக்கு திட்டம் தீட்டினது யாரு? இதுக்கு முன்னாடி இருந்த திமுக, அண்ணா திமுக அரசாங்கம். அதுக்கு இடத்த நில ஆர்ஜிதம் பண்ணது யாரு? அண்ணா திமுக அரசாங்கம். அந்த கட்டுமான பணியை டெண்டர் விட்டது யாரு? அண்ணா திமுக அரசாங்கம். அந்த வேலைக்கு நிதி ஒதுக்குனது யாரு? அண்ணா திமுக அரசாங்கம். அந்த வேலையை கிட்டத்தட்ட முடியும் தருவாய் வரைக்கும் கொண்டு வந்தது யாரு? இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம். நீ இவங்க வந்த பிறகு அது வந்து மிச்ச மீதி வேலையை பொட்டு பொடி வேலையெல்லாம் இவங்க செய்து முடிச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதானே? அப்படிதானே? ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட், அதை முடிச்சுட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா கிட்டத்தட்ட 88 ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுக்கு எப்படி நீங்கள் வந்து கருணாநிதி பேரை வச்சீங்க? உங்க அப்பா அப்படிங்கிறத தவிர வேற என்ன அடிப்படையில் அதை வச்சீங்க? உங்க மகன் சொன்ன அடிப்படையில பேசுறதா இருந்தா, Udhayanidhi ஸ்டாலின் இருக்கார்ல, உங்க ஓங்கோல் இளவரசர், அவரு சொல்ற டைலாக்ல பேசுறதா இருந்தால், உங்க அப்பா வீட்டு பணமா, உங்க அப்பா வீட்டு சொத்தா, மக்களுடைய வரிப்பணம் தானே, மக்களுடைய பயன்பாட்டுக்கு உள்ளது தானே, மக்கள் வரிப்பணத்துல தானே அந்த பஸ் பேருந்து நிலையத்தை உருவாக்குனீங்க. அதை உருவாக்குனதுல கூட நீங்க கிடையாது, உங்க அப்பாவும் நீங்களும் அதுல பங்கெடுக்கல. முடியக்கூடிய நேரத்துல தான் நீங்க வந்துடுங்க. எதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டணும்? எதுக்கு உங்க அப்பா பேர் வைக்கணும்? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, சொல்ல முடியுமா? உங்க அப்பா வீட்டு பணமானு உங்க மகன் கேட்டதை இப்ப நாங்க மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, உங்க அப்பா வீட்டு பணமா, உங்க அப்பா பேரை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. பதில் சொல்லுங்க. அதாவது சுருக்கமா சொன்னா ஒரு இது சொல்லலாங்க, ஒரு போர்டுக்கு ஒரு பெயர் பலகைய நிர்மலா சீதாராமன் பேர்ல வைக்கிறதுக்கே தாங்க முடியாத, ஜீரணிக்க முடியாத ஒரு கேடு கெட்ட கேவலமான அரசாங்கத்துக்கு பேர் தான் திராவிடியா மாடல் அரசாங்கம்னு பேர். அப்படிதான் நம்ம இதை சொல்லிக்க முடியும். அதாவது ரத்தின சுருக்கமா இதை நம்ம சொல்றதா இருந்தா, வாக்காளர்கள் ஏமாளிகளாக இருக்கும் வரை ஆட்சியாளர்கள் கோமாளிகளாகத்தான் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தான் அங்க நடக்கும். இதை வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.